திருச்சிற்றம்பலம். திருமுறைகளில் நடராசர். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருத்தெள்ளேணம் என்பது பெண்களால் கைகோர்த்து ஆடப்படும் ஒரு வகை பண்டைய தமிழ் விளையாட்டாகும். இங்கே மாணிக்கவாசகர் அற்புதமாக இறைவனுடைய ஆடலை எடுத்து இசைக்கிறார். திருச்சிற்றம்பலம். குளம்பாடி கொக்கிரகும் பாடி கோல்வளையால் நலம்பாடி நஞ்சுண்ட வா பாடி நாள்தோறும் அலம்பார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற, அலம்பார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ, சிலம்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திருச்சிற்றம்பலம்.